சிவபெருமானுடைய ஊர் இது உத்தரகோசமங்க ஊர் பேர்லயே இருக்க சுவாமி அம்பாள் ரகசியம் பாண்டி நாடே பழம்பதி உலகத்துல எத்தனை தேசம் இருந்தாலும் பாண்டிய தேசமே பழமையான தேசம் காலையில திருவண்ணாமலை கதவை திறக்கும்போது உத்தரகோசமங்க சாமி வந்தாச்சுன்னு திறக்கணும் கூட்டும் போது உத்தரகோசமங்க சுவாமி போயிட்டாருன்னு கூட்டணும் தற்பொழுது இந்த உத்தரகோசமங்கை என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தை பத்தி ஒரு அதாவது அருபமாக ரூபமாக அரு அருரூபமாக அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று விதமாக சுவாமியை வந்து இங்கே வந்து வழிபடலாம் அதில் உருவத்திலேருந்து பார்க்கலாம் உருவம் அப்படின்னா கண் காது மூப்பு வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அங்கங்கள்லாம் இருக்கக்கூடியது தான் ரூபம்னு சொல்கிறது இங்கே எப்படி இருக்கார் உருவமாக அப்படின்னு பார்த்தோம்னா நடராஜராக இருக்கார் அந்த நடராஜர் மரகத நடராஜராக இருக்கார் அது ஒரு விசேஷம் அந்த மரகத நடராஜர்னால் என்ன லோகம் முழுக்க இல்லை இங்கே மட்டும் இருக்கார் இந்த அளவு அடி உயரத்தில் இருக்கார் அப்போ அந்த நடராஜரை நம்ம எப்போ பார்க்கலாம்னு ஆருத்ரா தரிசனத்தில் பார்க்கலாம் அதெல்லாம் ஒரு பக்கம் விலைமதிப்பு இல்லாத பொருள் எங்கேயுமே இல்லாத பொருளுங்கிறது இருந்தாலுமே இந்த இடத்துல என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா அம்பாளுக்காக ரகசியமாக இருக்கார் அதுதான் முதல்ல சீக்கிரட்டாக அம்பாள் கேட்குறா என்ன கேட்குறாங்க சுவாமி உலகம் இயங்குது எப்படி சுவாமியும் உலகம் இயங்குது அப்படின்னு கேட்கும்போது சுவாமி வந்து அந்த நடனத்துக்குள்ளே ஐந்து தொழிலையுமே காட்டுறார் அக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் துருவாய் போக்குவாய்னு சொல்லக்கூடிய ஐந்து தொழில் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திலோபாவ அப்படின்னு சொல்லக்கூடிய மோட்சம் வரைக்கும் ஐந்து விதமான தொழில்களை வந்து அந்த அம்பாள் கிட்டக்க சுவாமி வந்து ரகசியமாக காட்டுறார் அப்போ அப்படி காட்டும்போது அம்பாள் அப்போ வந்து பதஞ்சலிங்கிற அந்த ரிஷி வந்து கேட்குறார் சுவாமி இந்த மாதிரி என் நடனத்துக்குள்ள இவ்வளவு ரகசியம் இருக்கு அப்படிங்கறத எங்களுக்கு தெரியல சுவாமி அந்த நடனத்தை நாங்களும் பார்க்கணும் அப்படின்னு கேட்கும்போது சுவாமி சொல்றார் அப்ப தில்லைக்கு வாப்பா உத்தரபோஷம் அங்கே உமையவளுக்கு மட்டும்தான் ரகசியம் ஒருத்தர் மட்டும்தான் இங்க அப்படின்னு சொல்லி தில்லைக்கு வர சொன்னதுக்கு அப்புறம் எல்லா ரிஷிகள் முனிவர்கள் எல்லாருக்கும் முன்னாடி அம்பலத்தில் ஆடுறார் ஆமா ஆமா அம்பலம்னா என்ன எல்லாரும் பார்க்குற மாதிரி பப்ளிக் டான்ஸ் இங்க சீக்ரெட் டான்ஸ் ஒருத்தர் பாக்குற மாதிரி இங்கே ஆடினார் அங்கே ஊரே பார்க்குற மாதிரி உலகமே பார்க்குற மாதிரி ஆடினார் அதாவது திருவாச்சகத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தில்லையில் கூத்தானே தென் பாண்டி நாட்டானே தில்லையில் நடனமாடக்கூடியவன் யார் இந்த தென்பாண்டி நாட்டுக்காரன் தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது நடுநாடு தொண்டை நாடு கொங்கு நாடு வடகரை தென்கரை நிறைய விதமான நாடு இருக்குது தமிழகத்துலேயே முப்பத்தி நாலு விதமான நாடு இருக்குது இன்னைக்கு வட்டம் மாவட்டம்னு பிரிக்கிற மாதிரி அந்த காலத்தில் நாடுன்னு ஒரு பகுதியை சொல்கிறது அதில் இந்த நாட்டுக்கு பேர் என்ன நாடு தென்னாடுன்னு பேர் சிவபெருமானுடைய ஊர் எது கோஷம் மங்கை ஊர் பேர்லேயே இருக்கே சுவாமி அம்பாள் ரகசியம் உத்தர சுவாமி மங்கை அம்பாள் கோஷ ரகசியம் அப்போ ஊர் பேர்லேயே யார் யார் இருக்கா சிவன் பார்வதி ரகசியம்னு இருக்கு கேட்கறதுக்கு நம்ம ஒரு வகையில் புண்ணியம் பண்ணியிருக்கோம்னா வந்திருக்கோம் அப்படின்னா அவனுடைய அழைப்பு இல்லாமல் வர முடியாது அப்போ தில்லை அடியறை பரம்பரை புய்ப்பவன் யார் யாருடைய உள்ளத்துலலாம் பக்தி இருக்கோ அவாளெல்லாம் மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன் எங்க இருக்கான் கோஷம் மங்கை ஊராகவும் இந்த உத்தரகோசம் முங்க சுவாமி தான் காசிலேயும் மோட்சத்தை கொடுத்தோம் ராமேஸ்வரத்துலேயும் மோட்சத்தை கொடுப்பான் எந்தெந்த ஊரில் எந்தெந்த சிவாலயத்தில் சுவாமி அனுகிரகம் பண்றதோ அந்த அனுகிரகம் ஃபுல்லாக இங்க இருந்து தான் வருது ஒரே ஒரு ஒரு ஒரே ஒரு ஊருக்கு ஒரே ஒரு டிரான்ஸ்பார்ம் ஊருக்கெல்லாம் கரண்ட் அந்த மாதிரி சுவாமி இங்கே இருக்கார் அதுக்கு அடுத்த வரியே என்ன சொல்றாரு ஆதிமூர்த்தி எடுத்து அருள் புரிந்த அருள் ஆதிமூர்த்தினா காசி விஸ்வநாதர் ராமேஸ்வரர் ராமநாதர் மதுரை சொக்கநாதர் தியாகேசர் சிதம்பரேஸ்வரர் அண்ணாமலையார் இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா இவங்கள்லாம் ஆதிமூர்த்தின்னு பெறிவாளுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய சக்தி இங்கே இருக்கார் அதில் அதுவும் அருரூபமாக இருக்கார் முதல்ல உருவத்துக்கு பார்த்தோம் அருரூபமாக மங்களநாதராக இருக்கார் இந்த இடத்துல கார்த்தால திருவனந்தலுக்கு சுவாமி இந்த இடத்துல எழுந்து அவருடைய ஆற்றல் உலகம் முழுக்க பரவுது மறுபடியும் ராத்திரி எங்கே வந்துடுறார் உத்தரகோசமங்கக்கே வந்துடுறார் காலையில் திருவண்ணாமலை கதவை திறக்கும்போது உத்தரகோசம் அங்கே சாமி வந்தாச்சுன்னு திறக்கணும் கூட்டும்போது உத்தரகோசம் அங்கே சுவாமி போயிட்டாருன்னு கூட்டணும் ஒவ்வொரு ஊரையும் பார்த்தோம்னா அண்ணாமலையார்னா அந்த ஊரில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் தியாகேஷர்னா திருவாரூரில் பெரியவர் சிதம்பரத்தில் போனால் அம்பலவாணன் ரொம்ப பெரியவர் ராமேஸ்வரத்துக்கு போனால் ராமநாதன் ரொம்ப பெரியவர் காசிக்கு போயிட்டா காசி அதை விட பெரியவர் மதுரைக்கு போனால் சொக்கநாதர் மீனாட்சி தான் ஆனால் இவ எல்லாரும் உள்ளுக்குள்ளே யாருக்குள்ளே அடக்கும் அப்படின்னா இந்த மங்களநாதருக்குள்ளே அடக்கும் பேர்பட்ட உத்தரகோசம் அங்கே அருரூபமாக இருக்க அரூபமாக எப்படி இருக்கார் அப்படின்னா இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசி எல்லா ஜீவராசியுமே ஒரு தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இதய துடிப்பு மட்டும்தான் தொடர்பு மரத்துக்குள்ளையும் செடிக்குள்ளேயும் பறவைக்குள்ளேயும் விலங்குக்குள்ளேயும் மனிதனுக்குள்ளேயும் இருக்கிற ஒரே தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா துடிப்பு உயிர் மட்டும்தான் ஏன்னா நமக்கு இருக்கிற ரேகை நமக்கு மட்டும்தான் எண்ணூறு கோடி பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தவாளுக்கும் ஒவ்வொரு ரேகை ரேகையே மாறுது அப்படின்னா அப்போ ஒவ்வொருத்தவாலை வேற்றுமைப்படுத்தினதும் இறைவன் தான் அத்தனை பேருக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமையை உண்டு பண்ணதும் இறைவன் தான் அப்போ என்ன ஒற்றுமையை உண்டு பண்ணியிருக்கார் எல்லா சீவாத்மாவுக்குள்ளையும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாத்துக்குள்ளேயுமே ஜீவன் ஒன்று இருக்குது அந்த ஜீவனுக்குள்ள என்ன இருக்குது அதுக்கு ஆதாரமாக துடிப்பு இருக்குது அந்த துடிப்புக்கு யார் யார் இருக்கான்னா சிவனும் பார்வதியும் இருக்கா இங்கே இருக்கக்கூடிய உத்தரன்னு சொல்லக்கூடிய சிவபெருமானும் மங்கையர்னு சொல்லக்கூடிய பார்வதி கோஷம்னால் ரகசியமாக இருக்காங்க நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே யார் யார் இருக்கா அப்படின்னா அந்த சிவனும் பார்வதியும் இருக்கா அப்பேற்பட்ட மகத்துவமான ஊர் அதாவது அரூபத்திலையும் ரொம்ப உயர்ந்த கடை நிலையில் இருக்கார் அருரூபத்துலையும் கடை நிலையில் இருக்கார் ரூபத்துலேயும் உலகத்திலேயே இல்லாத ஒரு விக்கிரகமாக கடை நிலையில் இருக்கார் அதனால் ஒரு ஒரு சிவாலயம்னால் ராஜகோபுரம்னு ஒன்று இருக்கும் அந்த ராஜகோபுபுரத்துக்கிட்டக்க ஒரு மகா கணபதி இருப்பார் அவர்கிட்டக்காக அழகாக பிள்ளையார் குட்டின்ட்டு மக்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல பேச்சை விட்டுறணும் பிள்ளையார் குட்டின்ட்டு அந்த இடத்துல பேச்சை விட்டுறணும் அப்படியே உள்ளே வந்தோம்னா அஞ்சு நில கோபுரம் இருக்கும் அதற்கு அடுத்தது ஒரு கொடிமரம் இருக்கும் முன்னாடி ஒரு பெரிய நந்தி இருப்பார் பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் இருப்பார் அவர்கிட்டக்க பிள்ளையார் குட்டின்னு நம்மளுடைய படிப்பு அறிவெல்லாம் அவர்கிட்ட விட்டுறணும் விட்டுட்டு பின்னாடி திரும்பினோம்னா நந்தீஸ்வரர் இருப்பார் அவர்கிட்டக்க குரு நமஸ்காரம் பண்ணிட்டு என்ன சொல்லணும் வாமியை பார்க்க வந்திருக்கேன்னு தான் சொல்லணும் கண்டாதான் தான் சொல்லப்படாது அவர்கிட்ட சொல்லிவிட்டு அப்படியே வந்தோம்னா துவாரபாலகர் பக்கத்தில் ஒரு பிள்ளையார் இருப்பார் பிள்ளையார் கொட்டிண்டு பிராணாயாமம் பண்ணிண்டு அலைபாயற மனசெல்லாம் அவர்கிட்ட விட்டுறணும் அப்படியே விட்டுட்டு வந்தோம்னா உள்ளுக்குள்ள சுவாமி சன்னதிக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் இருப்பார் அவர்கிட்டக்க பிள்ளையார் கொட்டின்னு இந்த உடம்பையே விட்டுறணும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்று ஒன்றை விட்டாச்சு மிஞ்சிறது என்னன்னா ஜீவாத்மான்னு பேர் அவருக்கு பேர் பரமாத்மான்னு பேர் ரெண்டும் பேசி பழகணும் ஏன் ஒரு நாள் இந்த உடம்பை விட்டு இந்த ஜீவாத்மா பிரிஞ்சிரும் சுவாமி மறுபடியும் மறுபடியும் உடம்பையே என் ஆன்மா தேடப்படாது எனக்கும் அழிவில்லை இந்த ஜீவாத்மாவுக்கும் அழிவில்லை பரமாத்மாவுக்கும் அழிவில்லை ஆனால் இந்த உடம்புக்கு என்ன இருக்குது அழிவு உண்டு அழிவை நோக்கி போகிறத நோக்கி இந்த ஜீவாத்மா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாழும் போதே விட்டு பழகிட்டோம்னா ஒரு நாள் இந்த ஜீவாத்மா பிரிஞ்சதுன்னா பரமாத்மாவை தான் தேடுமையோடைய ஒரு உடம்பை தேடாது அதனால் ஒரு ஒரு சிவாலயம்னா இதெல்லாம் விட்டுட்டு தான் போகணும் எல்லாத்தையும் விட்டுடணும் வாழும்போதே நம்ம வந்து அந்த பக்குவத்தை வளர்த்துக்கணும் அந்த பாடசாலையாக ஆயிரம் சிவாலயம் தமிழ்நாட்டில் இருக்குது அப்பேற்பட்ட ஆலயங்களில் மௌனமாக இருக்கணும் ரொம்ப சுவாமிகிட்ட என்ன வேண்டிக்கணும்னு அந்த சிவ பேர் மட்டும்தான் வேண்டிக்கணும் சுவாமி ரொம்ப பெரியவர் என்ன அப்பேற்பட்டவரில் இந்த உத்தரகோசம் வங்கி ரொம்ப ரொம்ப பெரியவர் அதனால் அவரெல்லாம் மனசுக்குள்ள நமக்குள்ளே தான் இருக்கார் அந்த சிவத்தை நம்ம நன்னா பார்த்துட்டோம்னா இங்கே இருக்கிற சிவன் நமக்கு நல்லாவே தெரியும் எல்லாரும்